இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
अब की बार, अब की बार, अब की बार।
ஆப் கி பார் சாக்கோ பாரா? பாஜக தொண்டர்கள் செய்த வேலை. தீயாய் பரவும் Road Show வீடியோ. மோடிக்கு வந்த முரட்டு சோதனை. புலம்பும் பாஜக நிர்வாகிகள். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரைக்காக ஆறாவது முறையாக பிரதமர் மோடி கடந்த 9ஆம் தேதி சென்னை வந்தடைந்தார். 2 நாள் பயணமாக தமிழகம் வந்த பிரதமர் மோடி சென்னை, வேலூர் மற்றும் நீலகிரியில் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார். பயண திட்டத்தின்படி கேரள மாநிலம் பாலக்காட்டில் தேர்தல் பரப்புரையை முடித்துக்கொண்டு நேற்று மாலை பிரதமர் மோடி சென்னை வந்தார். சென்னை தியாகராயர் நகரில் பாண்டி பஜார் முதல் தேனாம்பேட்டை வரை ரோட் ஷோ மேற்கொண்டார். அப்போது தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ், மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். பிரதமர் மோடி பங்கேற்ற இந்த நிகழ்ச்சிக்காக தி நகரில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இரவு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தங்கி ஓய்வெடுத்தார். இந்நிலையில் 10ஆம் தேதியான இன்று காலை 10 மணிக்கு சென்னையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வேலூருக்கு பிரதமர் மோடி புறப்பட்டு சென்றார். அதன் பின்னர் அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டு பாஜக சார்பில் வேலூரில் போட்டியிடும் புதிய நீதி கட்சி தலைவர் AC சண்முகத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அதன் பின்னர் அரக்கோணத்தில் இருந்து விமானம் மூலம் பிற்பகல் 1:30 மணிக்கு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திற்கு புறப்பட்ட மோடி அங்கு நீலகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அதன் பின்னர் பிரதமர் மோடி மகாராஷ்டிரா புறப்பட்டு செல்கிறார். மேலும் ஏப்ரல் 13, 14 மற்றும் 15 ஆகிய 3 தினங்களில் பிரதமர் மோடி மீண்டும் தமிழகம் வருகை புரிந்து பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது நெல்லை வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பலரையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். முன்னதாக சென்னை தியாகராயர் நகரில் நடைபெற்ற பிரதமர் மோடியின் ரோட் ஷோவிற்கு கூடிய பாஜக தொண்டர்கள் ஆப்கி பார் சாக்கோ பார் என்று முழக்கமிட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வரும் நிலையில் இணையவாசிகள் மத்தியில் பெரும் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. சாக்கோ பார் என்பது ஒரு வகை ஐஸ்கிரீம் என குழந்தைகளுக்கு கூட தெரியும். இது கூடவா பாஜக தொண்டர்களுக்கு தெரியவில்லை என இணையவாசிகள் கலாய்த்து வருகிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.